அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா வண்டலூரிலிருந்து பேசுகிறேன். உனக்கு வழி கொடுக்கிற நான், நீ செல்லுகின்ற இடத்திலெல்லாம் அந்த பாதையெல்லாம் செப்பனிட்டு தருகின்ற நான் உனக்கு நான் சொல்லுகிறேன், இந்த பாதையில் செல், அந்த பாதையில் செல்லாதே என்று நான் அடிக்கடி உனக்கு சொல்லி உன்னுடைய வாழ்க்கையை செப்பனிட்டு வருகிறேன். இதோ இதோ நான் சொல்லுகிறேன், இது முக்கியமான ஒரு பாதை. இந்த பாதை கரடு முரடான பாதை. அது மட்டுமல்ல, இதிலே ஆபத்து அதிகமாக உள்ளது. இந்த பாதையிலே நீ செல்லக்கூடாது என்று நான் சொல்லுகிறேன். என்ன பாதை தெரியுமா? வாழ்க்கையிலே அநேக பாதைகள் இருக்கிறது. அந்த பாதையிலே இந்த பாதை மிகவும் கொடூரமான பாதை. இந்த பாதையிலே சென்றாயானால் உன் வாழ்க்கை இம்மை மறுமை என்கின்ற இரண்டு வாழ்க்கையும் இழந்து போவாய். அதனால் தான் சொல்லுகிறேன், இந்த பாதை இதோ பார், இந்த பாதை ஆசை ஆசை என்கின்ற பாதை. இந்த ஆசை என்கின்ற பாதைக்கு நீ சென்று விடாதே. அப்படி சென்ற ஒருவனுடைய கதையை நான் சொல்லுகிறேன், கேள். ஒரு நாள் 4 சீடர்கள் காட்டு வழியாக ஒன்றாக பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் தூரத்திலே ஒரு ஆசிரமத்தை பார்த்தார்கள். அந்த ஆசிரமத்தில்தான் சுவாமி பைரவானந்தா என்கின்ற ஒரு சுவாமி இருந்தார். அவர்கள் 4 பேரும் அந்த ஆசிரமத்திற்கு சென்று, அந்த சுவாமி, நீங்கள் யார், எதற்காக இங்கு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த சீடர்கள் சொன்னார்கள், சுவாமி, உங்களுடைய அதிசயமான சக்தி பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். உங்களை பார்த்த நாங்கள் மிகவும் சந்தோஷம் அடைகிறோம். நாங்கள் உங்களுடைய சீடர்களாக இருக்க ஆசைப்படுகிறோம். எங்களுக்கு உங்கள் உதவி தேவை என்று சொன்னார்கள். அதை கேட்ட சுவாமி பைரவானந்தா அவர்களுக்கு உதவி செய்ய முடிவெடுத்தார். அவர் ஆசிரமத்திற்கு உள்ளே சென்று 4 மண் எடுக்கின்ற கருவிகளை எடுத்துக்கொண்டு வந்தார். அப்பொழுது அந்த 4 அந்த மண் எடுக்கும் கருவிகளை சீடர்களுக்கு கொடுத்து சொன்னார் அவர், கிராமத்திற்கு அருகிலே உள்ள ஒரு பெரிய குளம் இருக்கிறது. அந்த குளத்தின் கரையிலே ஒரு பெரிய மரம் இருக்கிறது. அந்த மரத்தின் அருகே உள்ள செம்மண், அந்த செம்மண்ணை இந்த மண்வாரிகளை வைத்து, இந்த மண் எடுக்கும் கருவிகளை வைத்து தோண்டுங்கள், உங்களுக்கு அதிர்ஷ்டம் உள்ளதா என்று பார்க்கலாம் என்று சொன்னார். அந்த 4 சீடர்களும் மண் எடுக்கின்ற அந்த கருவி எடுத்துக்கொண்டு குளத்திற்கு அருகில் இருக்கிற செம்மண்ணை தோண்ட ஆரம்பித்தார்கள்.
அப்பொழுது ஒரு சீடர் அங்கே தோண்டிய இடத்திலே செம்பு இருக்கிற அந்த செம்பு என்கின்ற உலோகம் இருக்கிற அந்த அதிசயத்தை பார்த்து மிகவும் மிகவும் ஆச்சரியமுற்றார். அந்த மற்ற சீடர்கள் சொன்னார்கள், நமக்கு நிறைய செம்பு கிடைத்திருக்கிறது, நாம் இதை எடுத்துக்கொண்டு பங்கெடுத்து கொள்ளலாம், பங்கிட்டு கொண்டு நாம் செல்வத்தோடு வாழலாம் என்று சொன்னார். ஆனால் மற்றொரு சீடர் சொன்னார், நாம் இங்கே தங்கத்தை தேடிதான் வந்திருக்கிறோம், தங்கத்தை தேடித்தான் வந்திருக்கிறோம், அதனால் நீ வேண்டுமென்றால் இதை எடுத்துச் சொல், இதை எடுத்துச் செல் என்று அந்த செம்பை எடுத்துக்கொண்டு அந்த சொன்னவுடன் அந்த செம்பை எடுத்துக்கொண்டு முதல் நபர் எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக வீடு திரும்பினார். மற்ற மூன்று பேரும் திரும்ப திரும்ப தோண்ட ஆரம்பித்தார்கள். அப்பொழுது மற்றொரு சீடருக்கு அங்கே வெள்ளி கிடைத்தது. அவர் அந்த சந்தோஷத்தில், ஐயோ கடவுளே, நான் மிகவும் அதிர்ஷ்டக்காரன், எனக்கு வெள்ளி கிடைத்திருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு மற்ற இரண்டு பேரிடத்திலே நாம் இந்த வெள்ளியை எடுத்துக்கொண்டு பங்கிட்டுக் கொள்ளலாம் வாருங்கள் என்று சொல்லி அழைத்தார். ஆனால் மற்ற இருவருக்கும் தங்கம் கிடைக்கும் வரை தோண்டி பார்க்கலாம், நீ வேண்டுமென்றால் அந்த வெள்ளியை எடுத்துக்கொண்டு சென்று விடு. அந்த இரண்டாவது சீடரும் சொன்னவுடன் கிடைத்த வெள்ளியை சந்தோஷமாக எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு சென்று விட்டார். மற்ற இரண்டு சீடர்களும் மண் எடுக்கின்ற அந்த கருவியை வைத்து அந்த மண்ணை, செம்மண்ணை தோண்ட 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 அங்கே அப்பொழுது மூன்றாவது சீடராக இருக்கிற அந்த நபருக்கு தங்கம் இருப்பதை பார்த்து ஆச்சரியமடைந்த விஷயம். அந்த இன்னொரு சீடத்திலே அவர் சொல்றார், நான்காவது சீடத்திலே அவர் சொல்லுகிறார், சீடரே, நண்பரே, நாம் இந்த தங்கத்தை எடுத்துக்கொண்டு போகலாம், அங்கே போய் நம்முடைய வாழ்க்கை வளமாக அமையும், ஆகவே எடுத்துக்கொண்டு சென்று விடலாம் வாருங்கள் என்று சொன்னார். அந்த நான்காவது சீடரோ, இல்லை இல்லை, இங்கே செம்பு, வெள்ளி மற்றும் தங்கம் எல்லாம் கிடைத்திருக்கிறது, எனவே நான் இன்னும் தோண்டப் போகிறேன், இன்னும் மேலே மேலே தோண்டினால் இங்கே வைரம் கிடைக்கும் என்று சொன்னார். தங்கம் கிடைத்த அந்த சீடர் அதை எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக திரும்பினார் வீட்டிற்கு. அந்த நான்காவது சீடரோ அந்த மண் எடுக்கின்ற அந்த கருவியை வைத்து தோண்ட ஆரம்பித்தார். தோண்டிக்கொண்டே இருக்கிறார், தோண்டிக்கொண்டே இருக்கிறார். தோண்டிக்கொண்டே இருக்கும் பொழுது இறுதியிலே ஒரு பெரிய ஓட்டை ஒன்று ஏற்பட்டு அந்த ஓட்டைக்கு உள்ளாக அவர் கீழே போய் விழுந்து விட்டார். கீழே போய் விழுந்து விட்டார் பள்ளத்தில். அந்த நான்காவது சீடர் எழும்பி மீண்டும் பார்த்தபொழுது அங்கே ஒரு மனிதர் நின்று கொண்டிருக்கிறார். அவர் தலையிலே ஒரு சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. அதை பார்த்த அந்த நான்காவது சீடர், நீங்கள் யார், நீங்கள் யார், அந்த சக்கரம் ஏன் உங்கள் தலையில் சுற்றி கொண்டிருக்கிறது என்று அவரை கேட்டார்.
அப்படி கேட்ட உடனே அந்த சக்கரம் இந்த சீடர் தலையிலே வந்து சுற்ற ஆரம்பித்து விட்டது. உடனே அந்த சீடர், பழைய சீடர், அங்கு இருந்த சீடர் அதிர்ச்சி அடைந்தார். அவர் அந்த மனிதரிடத்திலே, இது என் தலையிலே சுற்றி கொண்டிருக்கிறது, நானும் உன்னை போலத்தான் வந்திருந்தேன், உன்னை போல ஆசைப்பட்டு வைரத்திற்காக ஆசைப்பட்டு இங்கு வந்திருந்தேன். நான் இங்கே வந்த பிறகு இந்த குழியிலே விழுந்தேன். குழியிலே விழுந்த பிறகு என்னை இந்த இதே இடத்துல இப்பொழுது சுற்றி கொண்டிருந்ததே, அதே போல இன்னொரு மனிதர் தலையிலே அது சுற்றி கொண்டிருந்தது. அவரை கேட்டேன், அதிக ஆசைப்பட்டதால் வந்தது என்று சொன்னவுடன் என் தலைக்கு மாறிவிட்டது. அதுபோலத்தான் இதோ உன் தலைக்கு இது மாறிவிட்டது. அதை என்னால் எதுவும் செய்ய முடியாது. பேராசை பிடித்த அனைவரும் கடைசியிலே இங்கேதான் வருவார்கள். நானும் இதே இடத்திலே தோண்ட ஆரம்பித்தேன். முதலில் செம்பு கிடைத்தது, பிறகு வெள்ளி கிடைத்தது, பிறகு தங்கம் கிடைத்தது. இருந்தும் பேராசையில நான் வைரத்திற்கு ஆசைப்பட்டு தோண்ட ஆரம்பித்தேன். இந்த குழியிலே வந்து விழுந்து விட்டேன். அந்த சக்கரம் என் தலையில் வந்து சுற்ற ஆரம்பித்தது. இனி ஏதாவது இன்னொரு பேராசை பிடித்தவன் இங்கு வந்து இங்கே விழும்போதுதான் அந்த சக்கரம் உன்னை விட்டு அகலும் என்று சொல்லி அந்த சீடர் மேலே அந்த இருந்த ஓட்டை வழியாக மேலே ஏறி சென்று விட்டார். இப்பொழுது பார், இப்பொழுது பார் என் அன்பு பிள்ளையே, ஆசைக்கு வந்த அந்த கெடுதியை பார். அதிக ஆசை வேண்டாம். நமக்கு தேவை என்னவோ அதை மட்டும் வைத்துக்கொண்டு, கிடைத்ததை வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக இருந்தால், மன நிறைவோடு இருந்தால் கண்டிப்பாக நிம்மதியான நல்ல வாழ்க்கை நமக்கு அமையும். இதோ நான் இருக்கிறேன் உனக்கு தருவதற்காக, உனக்கு என்ன வேண்டுமோ எல்லாவற்றையும் தருவதற்காக நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். அல்லாஹ் மாலிக்.